ரகசிய தகவல் கொடுத்த குடும்பஸ்தர் பிளாக் ஷீப்பாக மாறிய போலீஸ். எங்க மேலேயே கம்ப்ளைண்டா? கும்மி எடுத்த மர்ம கும்பல். ஸ்டேஷனில் நடந்த விபரீத முயற்சி. Vellore மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே அமைந்துள்ளது தரைக்காடு. இப்பகுதியைச் சேர்ந்தவர் 32 வயதான ஷம்ஷீர். இவரது மனைவி ரஷிதா தமிம். இந்த தம்பதியினர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். ஷம்ஷீர் சமூக நலன் சார்ந்த பிரச்சினைக்கு குரல் கொடுத்து வருபவர் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தரைக்காடு பகுதியில் நடந்த சூதாட்டம் குறித்து சமூக உணர்வுடன் ஷம்ஷீர் பேரணாம்பட்டு காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தார். தகவலின் பேரில் போலீசார் சட்டவிரோதமாக நடந்து வந்த சூதாட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்துள்ளனர். இத்தகைய சூழலில் சூதாட்டம் குறித்து சமூக நலனுடன் போலீசாருக்கு ரகசிய தகவல் அளித்த ஷம்ஷீரை 10 பேர் கொண்ட கும்பல் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதில் படுகாயம் அடைந்த ஷம்ஷீர் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து ஷம்ஷீர் மனைவி ரசிதா தமிம் பேரணாம்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ஷம்ஷீர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை தேடி வருகின்றனர். ஆனால் போலீசாருக்கு சூதாட்டம் குறித்து ஷம்ஷீர் கொடுத்த தகவல் எப்படி வெளியே குற்றவாளிகளுக்கு தெரிந்ததென்று தாக்குதலுக்குள்ளான ஷம்ஷீரின் குடும்பத்தினர் கேள்வி எழுப்பினர். இத்தகைய சூழலில் மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய ஷம்ஷீர் தன்னை தாக்கியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறி பேரணாம்பட்டு காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க நேரில் வந்தார். அப்போது போலீசார் புகாரை ஏற்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ஷம்ஷீர் தயார் நிலையில் கையோடு கொண்டு வந்த மண்ணெண்ணெய் கேனை எடுத்து காவல் நிலையத்தில் விபரீத முயற்சி எடுத்தார். உடனே பதறியடித்து ஓடி வந்த அவரது குடும்பத்தினர் சரியாக தீப்பெட்டியை ஷம்ஷீர் கையில் எடுத்த நேரத்தில் அவரை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து மண்ணெண்ணெயை மேலே ஊற்றிக்கொண்ட ஷம்ஷீர் மீது தண்ணீர் ஊற்றி அவரது குடும்பத்தினர் விபரீத முயற்சியை தடுத்தனர். இதையடுத்து காவல்துறை அதிகாரிகள் தாக்குதல் நடத்திய கும்பலை கைது செய்ய வேண்டும் என்று கூறி ஷம்ஷீர் குடும்பத்தினருடன் காவல் நிலையம் முன்பு சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து ஷம்ஷீர் குடும்பத்தினரிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது சம்பந்தப்பட்டவர்களையும் தீவிரமாக தேடி வருவதாகவும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் போலீசார் உறுதியளித்தனர். தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டவர்களிடம் எதுவென்றாலும் காவல் நிலையத்தின் உள்ளே சென்று பேசலாம் என்று கூறி தர்ணாவில் ஈடுபட்டவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனால் பேரணாம்பட்டு காவல் நிலையம் வளாகம் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. இதனிடையே நடந்த சம்பவம் குறித்து பேசிய தரைக்காடு பகுதியைச் சேர்ந்தவர்கள், சமூக அக்கறையுடன் ஷம்சீர் பேரணாம்பட்டு போலீசாருக்கு ரகசியமாக தகவல் கொடுத்தார். ஆனால் அதற்கு 10 பேர் கொண்ட கும்பல் ஷம்சீரை தாக்கியுள்ளது. போலீசாருக்கும் ஷம்சீருக்கும் மட்டும் தெரிந்த தகவல் எப்படி சூதாட்ட கும்பலுக்கு தெரிந்தது? அப்படியென்றால் காவல்துறையிலிருந்து தகவல் பகிரப்பட்டதா என்று கேள்வி எழுகிறது. அந்த கேள்வியை உறுதிப்படுத்தும் வகையில் ஷம்சீரை தாக்கிய கும்பல் மீது போலீசார் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர். விரைந்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.